ஹலோ உறவுகளே, welcome back to our channel. இன்றைக்கி மார்னிங் நேரமே எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலையாக துணி துவைக்கிறதுக்கு வாய்க்காலுக்கு போனது மொதல் வேலையாக. ஏன்னா வந்து ட்ரெஸ்ஸு ரொம்ப சேர்ந்துருச்சு. துணியெல்லாம் துவைச்சி போட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோடந்தூர் வந்து தீர்த்தத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். தீர்த்தத்துக்கு தேவையான எல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போய் ஃபஸ்ட்டு நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து தீர்த்தத்துக்கு கிளம்பியாச்சு. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பர்சனலாகவே இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில்னு. போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டோட தீர்த்தத்துக்கு கிளம்பியாச்சு. பஸ்ஸு நின்றுருக்குது, போய் பஸ்ஸில் ஏறி கிளம்பியாச்சு. பஸ்ஸில் நல்லா சாங்ஸ் எல்லாம் கேட்டு ஜாலியாக கிளம்பியாச்சு. போகும்போதே எல்லோரும் பேசிட்டு ஜாலியாக போனோம். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி போக பிடிக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் செக் போஸ்ட் வந்தாச்சு. செக் போஸ்ட் வந்தோடனையும் நிப்பாட்டி அங்கே டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தானே போகணும். அதனால கொஞ்ச நேரம் பஸ்ஸை நிப்பாட்டி எல்லாம் கொடுத்துட்டு மறுபடியும் கிளம்பியாச்சு. கோடந்தூர் போகும்போது நல்லா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறங்காட்டி ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃபாரஸ்ட்னால் வந்து மரம், செடி, கொடி, மலை எல்லாமே பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். ஒர்க் போயிட்டு வீட்டிலையே இருக்கிற நமக்கு இந்த மாதிரி வெளியே போனால் இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப மைண்டு பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக ரொம்ப ஜாலியாக இருக்கும். யாரெல்லாம் என்னை மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் தனியாக போகிறத விட எல்லாத்துக்கூட ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு போகிறது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அப்படியே கோயில் என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தோடனையும் வந்து நிப்பாட்டிட்டு அந்த பாஸெல்லாம் கொடுத்தோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸை நிப்பாட்ட எந்த இடம் சரியாக இருக்குன்னு பார்த்துட்டு எல்லோரும் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கீழே இறங்கிட்டோம். இறங்கும்போது வந்து ஒருத்தர் இட்லி சாப்பிட்ருந்தாரு. யார் அவருன்னு வீடியோவில் பாருங்கள். இவர் தான் நான் சொன்ன அவர். பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கலான்னு பார்க்கையில வந்து செல்லை பிடுங்கிடுவார்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. அதனால வந்து தூரத்துலேயே நின்று வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவர் ஜாலியாக உட்காந்து எதையும் கண்டுக்காமல் இட்லி சாப்பிட்டே இருந்தார்.
நாங்கள் ஃபஸ்ட்டு போனோடனே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பஸ் ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு போயிருந்தோம். உள்ளே வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒன்று இருந்தது. அங்கே போய் எல்லாம் வச்சு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம்தான் மேலேயே போனோம். இங்கேருந்தே வந்து புளி சாதம், தயிர் சாதம் எல்லாமே செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. அங்கே போய் எல்லோரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம்தான் கிளம்புனோம். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தட்டெல்லாம் எடுத்து ஒரே இதாக வச்சு வந்து அங்கே பாலித்தீன் கவர்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டெம்போவில் கிளம்பியாச்சு. டெம்போவில் கிளம்புனதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போயிட்டோம். கோயில் போய் நல்ல வெயில் இருந்தாலும் கால் ஓரளவுக்கு தான் சுட்டுது. அப்படியே தீர்த்தம் கொண்டு வர்றதுக்காக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் மேலே போயிருந்தோம். எங்களுக்கும் மேலே போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் இருந்தாலும் கீழே தண்ணி கொஞ்சமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மேலே போயிருந்தோம். நிறையா திங்ஸ் வந்து அங்கே போனால் புதுசாக இருந்தது. புதுசான எப்படி நம்ம கேள்விப்படாத திங்ஸ், அதாவது வந்து நான் இன்னும் கேள்விப்பட்டதில்லை அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம். என்னமோ முடக்கு வாத கிழங்குன்னு என்னமோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் வலம்புரி, இடம்புரி அந்த மாதிரி நிறையா சொன்னாங்க. வேங்கப்பால் புட்டு, வேங்கப்பால் புட்டெல்லாம் தெரியும். மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெரில. அது பார்க்குறக்கே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஜாலியாக இருந்தது. அங்கே வந்து அதிகமாக இருந்தது மலை நெல்லிக்காய், எலந்த பழம், அப்புறம் வந்து ஒரு குட்டி மிளகாய், அதை வந்து சீனி மிளகாயின்னு சொன்னாங்க. ரொம்ப குட்டியாக இருந்தது. நான் வீடியோ எடுத்திருக்கிறேன், வீடியோவில் பாருங்கள். ஆற்றை பார்த்தோன்னே அப்படியே எல்லாத்துக்கும் ஒரே குஷியாயிருச்சு. நல்லா ஜாலியாக இருந்தது. ஆனால் கீழே எல்லாம் தண்ணி கொஞ்சமாக இருந்ததுங்காட்டி நாங்கள் ஓரளவுக்கு மேலே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டோம். இந்த ப்ளூ கலரில் இருக்கிற பழத்துக்கு பேர் வந்து சூரி பழமாமா. நான்லாம் பார்த்ததே இல்லை. எங்கள் அம்மா அவங்கெல்லாம் சொன்னாங்க சூரி பழம் இது வாங்கி சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இதை வாங்கினோம். இந்த வீடியோவில் இருக்கிற மிளகா தான் குட்டியாக இருக்கிற சீனி மிளகாயாமா. 4 மிளகா போட்டால் போதும், ஒரு சட்டிக்கு மேலேயே குழம்பு வைக்கலான்னு சொன்னாங்க. எனக்கு வாங்கணும்னு ஆசை. அதை பார்த்தோன்னே ரொம்ப குட்டியாக இருந்தது. ஆனால் வந்து வாங்கி தரல. எல்லாம் வந்து கொண்டு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் இறங்கி குளிக்க ஆரம்பித்தாச்சு. தண்ணியில் இறங்குனோடனேயுமே தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. ஃபஸ்ட்டு அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும்னு நினச்சோம். ஆனால் அது குளிச்சுட்டு மேலே வர்ற வரைக்குமே தண்ணி ஜில்லுன்னே தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து குடத்துக்கெல்லாம் தீர்த்தம் முத்திரிச்சிட்டு வந்து குடம்லாம் கட்ட ஆரம்பித்தாச்சு. குடம்லாம் கட்டி சாமியெல்லாம் கும்பிட்றக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அது வரைக்குமே தண்ணியில் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டே இருந்தோம். ஆனால் தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னே தான் இருந்தது. அந்த சில்னஸ் கொஞ்சம் கூட மாறல. வெயிலுக்கு அதுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. ஆற்றுலேருந்து தண்ணி ஓடுற சத்தம், காற்றுக்கு மரம் அசையிறது, அந்த சவுண்டெல்லாம் கேட்கும்போதே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பாக காதுக்கே ரொம்ப இன்னிசை மாதிரி இருந்தது. உட்காந்து நான் பார்த்துட்டே இருந்தேன் அந்த தண்ணி விழுகிற சவுண்டை.
குடம்லாம் கட்டி சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லோரும் குடத்தை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோ தூரம் தண்ணியில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுமே வந்து நடக்க நடக்க ரொம்ப வெயிலாக இருந்தது. வெயிலானா வந்து இந்த மரமெல்லாம் இருக்கிற இடத்துல தெரியல, இந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப நல்லாவே வெயில் தெரிஞ்சுது. மேலே வந்து ஃபஸ்ட்டு புத்துக்கன்று கட்டிருக்கிற விநாயகர் சாமி எல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே போய் மாரியம்மனை கும்பிட போயாச்சு. நாங்கள் தீர்த்தமெல்லாம் கொண்டு மேலே வரும்போதே வந்து மதியம் ரொம்ப ஒரு 2 o'clock மேலே ஆயிடுச்சு. நல்லாவே பாறையெல்லாம் சுட்டுது. இருந்தாலும் அங்கே போய் நிற்கையில நமக்கு தெரில. சாமியை பார்த்துட்டு நல்லா சாமி கும்பிட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்போடு நின்றுருந்தோம். இந்த எண்ணெய் தொட்டியிலேருந்து வந்து எண்ணெய் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சாமி மேலே படுற எண்ணெய்ங்காட்டி எல்லோரும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக கும்பிட்டு அங்கேருந்து டெம்போ ஏறி நம்ம பஸ்ஸுக்கு வந்தாச்சு. தீர்த்தம்லாம் கொண்டு வந்து நம்ம கோயில்லையே வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து காலையில் துவைச்சி போட்டு போன துணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் துவைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.